அவரே, பாதாள உலகத்தை விட இந்த கைலாச மலை எவ்வளவோ மேலாக இருக்கிறது.
ஆமா ஆமா,
இந்த கைலாச மலையிலே ஆண்டவர் இங்கே இருக்கிறார்.
இந்த ஆண்டவர் இருக்கக்கூடிய இடம் உனக்கு தெரியலையா?
எனக்கு இந்த தெரியல, நிறைய கூட்டமா இருக்குது. இதுல ஆண்டவர் யாரு, அடியார்கள் யாருங்கிறது எனக்கு தெரிய வேண்டாமா?
கைலாசமலை அதோ இருக்கிறார் பார் உயர்ந்த பீடத்தில், அவர்தான் ஆண்டவனப்பா.
அது ஒளிமயமான உயர்ந்த சிம்மாசனத்திலே இருப்பதுதான் ஆண்டவனா?
அவர்தான் ஆண்டவன், போய் வணங்கு.
அங்கே நான் போகலாமா சுவாமி?
நீ போகலாம், போய் வணங்கு.
அந்த ஆண்டவனுடைய பக்கத்திலே ஒரு பெண் இருக்கிறாள், அது யாரு?
அம்பிகை பராசக்தியாகிய பார்வதி இருக்கிறாள்.
அப்போ அவனுடைய பக்கத்திலே இந்த கற்பூர ஆரத்தி ஏந்தி கொண்டிருக்கிறாரு, அது யாரு?
அவர்தான் கணேசமூர்த்தி.
விநாயகனா? அதுவா இருக்கிறாரு 6 முகம் 12 கை, அது யாரு?
ஆமா, அவர்தான் சிவசுப்பிரமணிய கடவுள்.
இல்ல வேலாயுத கடவுள.
ஆமா.
அங்கே போனால் நான் வேலாயுத கடவுளை வணங்குறதா, விக்னேஸ்வரனை வணங்குறதா, பார்வதாதேவியை வணங்குறதா, அந்த சிவபெருமானை வணங்குகிறதா?
ஆ ஆ ஆ மற்றவங்களெல்லாம் விட்டுவிடு, பார்வதியும் பரமசிவனையும் போய் வணங்கு.
சுடரோ சிவபெருமான் சூடு பராசக்தி திடமார் கணநாதன் செம்மை
ஆமாம்.
படரொளியே கந்த வேலாகும் கருதுங்கால் எத்திரத்தும் வந்ததோ பேத வழக்கு.
வா. ஆ
அப்பா ராட்சதனாகிய பிரமராட்சதா, உன் தோற்றத்திலேதான் சிவனாகவும் சக்தியாகவும் நாயகனாகவும் முருகப்பெருமானாகவும் காட்சியளிக்கிறார்கள்.
வா. சபாஸ்.
அவர்களுடைய தன்மையை ஆராய்ந்து பார்க்கிற போது அவர்கள் 4 பேர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா?
ஆ ஆ எப்படிப்பட்டவர்கள்?
சுடரோ சிவபெருமான்.
ஆமாம்.
இந்த விளக்கிலே எரிகிறதே சுடர்.
ஆமா.
இந்த சுடர் சிவன் என்றால் அதிலே இருக்கிற சூடுதான் சக்தி.
ஆ பராசக்தி
அந்த சுடரை விட்டு சூட்டை பிரிக்க முடியுமா?
பிரிக்க முடியாது, முடியாது.
சூட்டை விட்டு சுடரை பிரிக்க முடியுமா? சுடர் சிவன் என்றால் சூடு சக்தி.
ஆமா.
திடமார் கணநாதன் செம்மை.
ஆ
அதுல பெரிய பழுப்பு நிறம்.
ஆமா.
அந்த பழுப்பு நிறம் தான் கணபதி.
அடே, அவர்தான் கணபதியா?
அந்த சுடரை விட்டு சூட்டையோ, சூட்டை விட்டு சுடரையோ, அந்த சுடரை விட்டு அந்த பழுப்பு நிறத்தையோ பிரிக்க முடியுமா?
ஆமா. ஆ முடியாது.
பிரிக்க முடியாது.
ஆமா.
திடமார் கணநாதன் செம்மை படர் ஒளியே கந்தவே.
ஆ சபா.
அதை உண்டாகிற ஒளிதான் முருகன்.
ஆமா.
மொத்தத்திலே இறைவனுடைய சக்தி ஒன்றேதான்.
ஆ
நீ ஒன்றென்றிரு, தெய்வம் ஒன்றென்றிரு.
ஆ சரி ஐயா.
அதோ இருக்கிறாரே உலகர்த்தாவாகிய இறைவன், அவனுடைய பாதத்திலே போய் வணங்கி உனக்கு வேண்டிய வரங்களை கேள்.
ஆமா, ஆண்டவன். சரி ஐயா. அவர் யாரை இப்போதே சென்று ஆண்டவனை அப்படியே வணங்கி நான் வேண்டிய வரங்களை நான் வணங்குறேன்.
ஆமா என்றான். உடனே நந்திதேவருடைய அனுமதியின் பேரிலே கைலாச மலைக்குள்ளாகவே சென்றான்.
ஆ ஆ
கங்காதரமூர்த்தி ஆகிய சிவபெருமானி முக்கால் வலமாகவே வந்து
ஆ
பால் நிறைந்து ஊட்டும் தாயினும் தாரப்பறிந்து பாவியினுடைய ஊரினை உருக்கி உள்ளொளி பரப்பி உறப்பிலாத ஆனந்தமாய
ஆமாம்.
தேனினை துவரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உரை துறந்தேன் சிக்கனப் பிடித்தேன் எங்களும் தருளுவது இனியே. ஆதிபராபர வஸ்துவாகிய பகவானின் உமகாரியவையாகிய சிவபெருமானே, என்னுடைய நாட்டையும் என் வீட்டையும் என் கோட்டையையும் சுற்றி பகைவர்களாகவே வாழ்ந்து கொண்டபடியினாலே அந்த பகைவர்களை வெல்வதற்கு
ஆமா. ஆமா. ஐயா பகவானே வந்தாருவா.
நல்ல எதிரிகளை வெல்வதற்கு எங்கள் ஈஸ்வரனே வந்தார். என்று வெந்தவேலி போருகி விழுந்தாரே வல்லருக்கு.